எட்டி எங்க எல்லாரையும் தானே வர சொன்னேன், நீங்க மட்டும் வந்திருக்கீங்க. உங்க வீட்டுக்காரர் எங்கிட்டி பிள்ளைகளையாவது தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல. ஏக்கா நெட்ட கலவையெல்லாம் கூட்டு வந்து வச்சுக்கோங்களேன், உங்க வீட்டுல வந்து காப்பி போட்டு தர சொல்லுவாங்க, என்ன அடுப்பங்கரைக்கு போக சொல்லுவாங்க. அந்த ஆளை வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு, ஒரு நாளாவது ரெஸ்ட் கிடைக்கட்டும். ஏக்கா இவிய அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டாக்கா, கல்யாணத்துக்கு வாரேன்னு சொன்னாவக்கா. நெட்டவள்ளி பாபு வீட்டில் தானே இருப்பான், வர சொல்லியிருக்கலாம்ல.
ஏக்கா முக்கியமான வேலை எங்கே வெளியில போகணும்னு சொன்னாவக்கா, வருவாவன்னு நினைப்பேன். எங்க மாமி உங்க வீட்டில் தானே கிடக்கு. உங்க மாமியா எங்க மாமியா அந்த கட்டைக்கு இன்னமும் பூசிட்டு கிடந்துச்சு.
அந்த தாம்டி பந்தக்காலு இன்னைக்கு அதைத்தான் உண்டு, நான் அதுதான் மஞ்சள் பூசிட்டு இருப்பாவுன்னு நினைக்கேன்.
ஆ அதைத்தான் போட்டு என்னமோ ரெண்டு பேரும் ராவு ராவுன்னு ராவிட்டு கிடந்தாவ வாசல்ல கிடந்து.
ஏக்கா என்னென்னமோ வேலை கிடக்குன்னு சொன்னீங்களக்கா, பூவில் பிடிச்சிட்டு உட்காந்துட்டியே. எட்டி நிறைய கிடக்கல, நீங்க ஒத்தையில கிடந்து பாடாப்படுவியா, அதான் கொஞ்சம் கொஞ்சம் தொடத்துக்கிட்டு போயிடலான்னு உட்காந்துருக்கேன் டி. ஆமாம் பார்த்தீங்களாக்கா, கொஞ்சம் மொட்டோட கட்டினாதான் கட்டின மாதிரியே இருக்கும். சேட்டி கொஞ்சம் படபடன்னு வேகமா கட்டுங்க, நிறைய வேலை கிடக்கும் டி. இந்த முக்காட்டுக்காரி ஒத்தையில அடுப்பங்கரையில நிற்க, அவக்கு போய் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும் டி. எங்கள் மாமியார் நிறைய பூஜை சாமானம்லாம் கேட்டுச்சு, போய் எடுத்து கொடுக்கணும். சரி உங்களை பார்த்தோன்னே அந்த ஆளை வந்து இருந்துட்டேன். ஏக்கா சத்தியாலுங்கக்கா காணோம். ஏட்டி சத்யாக்கு இன்னைக்கு ஏதோ பரிச்சை இருக்கான், அதனால லீவ் போட விடலம்ட்டியே அனுப்பியாச்சு. சத்யாவே அனுப்பிட்டியடா? ஆமாம்மா, இனி கல்யாணத்துக்கு நிறைய லீவ் போட வேண்டியது இருக்கு பத்தி, அவ தானே துணை பொண்ணா நிப்பா, அதனால இன்னைக்கெல்லாம் லீவ் போட வேண்டாம்னு அனுப்பியாச்சு. ஆமாக்கா அதுவும் சரிதான், சும்மா சும்மா பள்ளியோடத்து லீவ் போடக்கூடாது பத்தியில. ஏமாதி பள்ளியோட இல்லை காலேஜ். நீ நாலு எழுத்து படிச்சுட்டாங்கன்னா நாலு பேரை கிண்டல் பண்ணுவாவ.
ஏக்கா இன்னைக்கு பந்தல் போடுறதுக்கு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து யாரும் வரல. முக்கியமாக மாப்பிள்ளை ஒன்றும் வரல இல்லக்கா.
இல்லை அப்படி இன்னைக்கு அவிய வீட்டில் அவிய பந்தல் உண்டுவாவல்ல, ஏம்டி நெட்டவள்ளி மாப்பிள்ளை அக்கறையா கேட்க?
இல்லைக்கா நான் அழகா சாரி உடுத்த போறேங்க இன்னைக்கு. மாப்பிள்ளை இது ராணியை பார்த்து வேணான்னு சொல்லி என்ன இது பிடிச்சிருக்குன்னு கட்டிக்கிட்டாருன்னா என்னச்சு, அதுக்கு தான் கேட்டேன்.
ஏம்மா கோணவாய்க்கு ரொம்ப தான் ஆசை மூஞ்சி. ஏம்மா வாய் முடிட்டு பூவா கட்டுமா?
சரி இல்லச்சக்கா, ஒரு காமெடிக்கு தானே சொன்னேன். இதெல்லாம் சிரிக்கணும், சிந்திக்கப்படாது.
ஆமா சொல்லுதா காமெடி. இது என்னம்டி குறையவே மாட்டேங்கி, தொடுக்கு தொடுக்கு வந்துட்டே கிடக்கு. எட்டி எல்லாரும் எடுத்து தலையில நிறைய நிறைய வச்சுக்கோங்க என்ன. ஆ சரிக்கா. இழுச்சக்கா நீங்க இந்த முக்காடுகறி ஒத்தையில நிக்கக்கா, அவளை போய் பாக்கீங்களாக்கா? நான் போய் இப்போ எங்க மாமியாருக்கு உள்ளதை எடுத்து வந்துட்டு வரேன். ஆ நீ போ புஷ்பா, நான் போய் அவள்கிட்ட நிக்கேன். ஆ சரிக்கா, ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்கக்கா. ஆ சேட்டி புஷ்பா, நான் கூப்பிடுறேன் போ. ஏட்டி அம்புட்டும் பூவா போட்டு ஓடிட்டு நம்மளும் சீக்கிரம் தொடத்துட்டு எந்திரிப்போம் டி. காலெல்லாம் அப்படியே கரண்ட் கம்பியை சொறி விட்ட மாதிரி மர மர மராங்கு.
இம்மா நான் வீட்டுக்கு போய் சேலை உடுத்திட்டு வரேன்.
பூவை தொடுத்துட்டு போனா போதும். இங்க யாருக்கு இப்போ அவசரம் இல்லை, ராணியே இப்பதான் குளிக்க போயிருக்கா.
விட மாட்டாளுவ.
வைக்கணும். பாக்கி இங்கே தான் பந்தக்கால் நட போகிறோம், இங்கேயே வச்சிருவோம். இக்க எங்கே ஒரு பொருளையும் காணோம், பூஜை பொருள் எங்கே? இந்த புஷ்பால எடுத்துட்டு வர சொன்னேன், எங்கே போனான்னு தெரியல. அவளும் அந்த வேலை இந்த வேலைன்னு ஓடிட்டு கிடக்கா. ஒத்தையில தானே இருக்கா. ஏன்க்கா என் வீட்டு உருப்படியில காலையில எழுந்திரிச்சு வந்துட்டு. ஏம்மா வா மருமவளை பற்றி உனக்கு தெரியாது, அவ வந்து என்ன வேலையா பாப்பா, இந்நேரம் என்ன சோறு எங்கே பொங்கிருப்பான்னு பார்த்துட்டு இருப்பா.
அதுவும் சரிதான். எத்த எல்லாம் ரெடி ஆயிட்டாத்தே.
வாட்டி புஷ்பா எல்லாரும் செஞ்சாச்சு, இந்த பூஜை பொருளெல்லாம் கொண்டு வா.
எத்தி இந்த தட்டை எடுத்துட்டு வந்துட்டு வேற என்னத்தை எடுத்துட்டு வரணும்?
எம்மா ஒரு தட்டில் மஞ்சள் குங்குமம் இந்த தேங்காய் பாக்கெல்லாம் வச்சிருக்கேன், அந்த தட்டில் எடுத்துட்டு வா.
ஏம்மா பந்தக்காலுக்கு போடுறதுக்கு மாலை கட்டி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வாமா.
ஆ சரி தே.
ஏட்டி உள்ள எல்லா வேலையும் முடிஞ்சுட்டா அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு தான் இருக்கீங்களா?
எத்தே முடிஞ்சிட்டு சாப்பாடு வேலை மட்டும் என்னன்னு போய் பார்க்கணும், அவ்வளோதான் தே.
ஏம்மா சாப்பாடெல்லாம் அப்புறம் பார்த்துக்கோ, நல்ல நேரம் முடியறக்குள்ளே பார்க்கணும்ல. எங்க ஏம்மா அவன் எங்க?
எத்தே அவியலும் மாமாவும் வெளியில் போயிருக்காவ, என்னமோ பொருள் வாங்கணுமா.
ஏம்மா நல்ல நேரம் முடியறக்குள்ளே பந்தக்கால் உண்டுன்னு சொல்லியிருக்கேன், இந்நேரத்தில் எதுக்கு வெளியே போனாவ? சரி பொம்பளை ஆளுல வச்சு உண்டுவோம். எல்லாரும் இருக்காவளா? எத்தனை பேர் இருக்காவ?
எத்தே நம்ம நெட்டவள்ளி ஒத்த ரோசா நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆறு பேர், அப்புறம் நீங்களும் நம்ம பாக்கியத்தையும் இருக்கியே, அப்புறம் நம்ம ராணியோட சேர்ந்து ஒன்பது பேர்த்தே.
அப்படியே மக்களே, அப்போ ஒத்தப்படையில் தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாரையும் கூட்டுவா மக்களே, உண்டிடுவான். லேட் ஆகிட்டு.
அப்படியாத்தே?
ஆமாம் இருக்கையில் வச்சு பந்தக்கால் உண்டு ஒம்பது மணிலேருந்து பத்து மணி தான் சொல்லியிருக்காவ. ஏற்கனவே ஒம்பதே முக்கால் ஆகிட்டு இன்னும் கால் மணி நேரம் தானே இருக்கு. போ கூட்டிகிட்டு வா.
நான் போய் சொல்லி கூட்டிகிட்டு வரேன் தே.
அந்த தட்டை வச்சுட்டு போமா, வரப்போ மற்றதெல்லாம் எடுத்துகிட்டு வா.
ஆ சரி தே.
அம்மா ராணி ரெடி ஆயிட்டாளா?
இப்போ தான் சேலைக்கு மடிப்படுத்தி விட்டு வந்துட்டேன், தலையை மட்டும் வாரிட்டு வருவான்னு நினைக்கேன்.
சீக்கிரம் ரெடியாக சொல்லு புஷ்பா.
நான் இப்போ போய் கூட்டிட்டு வரேன் தே.
ஆ போ.
முக்காட்டுக்காரி ஒத்தையிலே சோறு கறியெல்லாம் பொங்கிட்டு போல. எக்கா ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் பொங்கி வச்சிருக்கேங்க்கா. எக்கா என்ன குடிச்சு பாருங்கக்கா. எட்டி பாயசம் குடிச்சு பார்த்துட்டோம்டி, நல்லா இருக்குடி. எக்கா இந்த சாம்பாருக்கு தாங்க கொஞ்சம் உப்பு குறவா இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் குடிச்சு பார்த்து சொல்லுங்கக்கா. கூட்டெல்லாம் சாப்பிட்டு பார்த்தே நல்லா தாங்க்கா இருந்துச்சு, ரசோடையும் சாப்பிட்டே நல்லா இருந்துச்சு, மோரும் குடிச்சு பார்த்தே நல்லா இருந்துச்சு. சாம்பாருக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு காணாதுன்னு நினைக்கேங்கக்கா. குறவா இருந்தா பரவாயில்ல போட்டுக்கலாம், கூட்டிட்டுனாலும் தான் கஷ்டம். குறவா இருந்தா வீடு கவலைப்படாத. எக்கா எல்லாத்தையும் இப்படி சாப்பிட்டு பக்கமே தப்பு இல்லைல்ல. ஏட்டி நம்ம என்ன சாமிக்கே படைக்க போறோம், நாம சாப்பிடுறதுக்கு தானே அப்படி. அதை நக்கி பார்த்தா என்ன, அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. எக்கா வேற என்னமோ வைக்கணுமாக்கா? இல்லம்டி போதும், நம்ம ஆளுக தானே இருக்கா, வேற யார் இருக்கா, நம்ம ஆளுக தான் போதும்டி. சோறு நாலு படி தான் பொங்க சொன்னாவ, காணுமா எல்லாருக்கும்? ஏட்டி அதுவே கூட இருக்கும்னு நினைக்கிறேன். நாலு படி யார் இருக்கா இங்கே? நான் எனக்கு தெரிஞ்சு ஒன்பது பத்து பேர் தான் இருப்பாவ. அப்படியா? அப்ப இவ்வளோ சோறு என்ன செய்வாவ? ஏட்டி நம்ம வீட்டுல இருந்து எல்லாரும் வருவாங்கன்னு நினைச்சுதான் புஷ்பா நாலு படி போட சொல்லியிருப்பா. யாரும் வரலையா, நம்ம தான் எடுத்துட்டு போனோம் வீட்டுக்கு. ஆ சரி சரிக்கா. ஏட்டி எக்கா என்னக்கா செய்திய? ஏக்கா வாங்கக்கா, எல்லா வேலையும் முடிஞ்சிட்டுக்கா. இந்த சோத்தை மட்டும் இறக்கி வச்சிட்டோம்னா முடிஞ்சிட்டு. அப்படியாம்மா, முகூர்த்த நேரம் போயிட்டு இருக்கோம், எல்லாரையும் கூப்பிட்டாவ, வாங்க போவோம். அக்கா சோத்தை இறக்கி வச்சுட்டு வந்துட்டுமாக்கா? கீழே இறக்கி வைம்ட்டி, வேகலைன்னா வந்து பார்த்துக்கிடுவோம். சரி ஒத்தையில கிடந்து ஒன்றும் கஷ்டப்பட விட்டுட்டேன்னு. அப்படி கிடையாதுக்கா, நம்ம வீட்டில் நம்ம செய்யாம வேற யாரும் செய்ய போறோம், அப்படியெல்லாம் நீங்க நினைக்காதீங்கக்கா. ஏட்டி என்ன அழகா படபடன்னு செஞ்சு வச்சுக்கா பத்தியா? எனக்கெல்லாம் இவ்வளோ வேகமா செய்ய வராதுண்டி. நான்லாம் இதெல்லாம் ஒத்தாள செஞ்சு முடிக்க ஒரு நாள் ஆகும். அவ பத்தியா படபடபடன்னு ரெண்டு மணி நேரத்துல செஞ்சு முடிச்சிட்டா. ஏக்கா எனக்கு தெரியும்க்கா, அதனால தான் நேற்றே போய் சொல்லிட்டேன் எனக்கு கொஞ்சம் சமையலுக்கு உதவி செய்யணும்னு. என்னாலையும் ஒத்தாள எல்லாத்தையும் பார்த்துக்கிட முடியாதுல்லக்கா. நீங்கள் அதை பற்றியெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க புஷ்பாக்கா. நீங்கள் என்னனாலும் என்ன கூப்பிடுங்க, நாங்கள் வாரேன். ஆ சரி டி, சரி வாங்க போவோம், பூஜைக்கு நேரம் ஆயிட்டு. எங்கள் மாமி ஒரு பக்கம் துள்ளிட்டு அடக்காவ. டி ராணி ரெடி ஆயிட்டாளா? நான் பூ கட்டும் போது அவ குளிக்க போனா. ஏக்கா இப்போதாங்க போய் சத்தம் மட்டும் வந்தேன், ரெடி ஆயிட்டா வாங்க, இன்னும் நகை மட்டும் போட்டு வரேன் இருக்கா. அப்படியா? சரி போட்டி வாரோம். ஆ சரி வாங்கக்கா, நான் போய் இந்த நெட்டவள்ளி வசந்தியும் கூப்பிடுதேன். ஆ சரி டி. ஏக்கா தீயை குறைச்சிட்டு சோத்தை அடுப்புலேயே போட்டு போவோமா? வேணாட்டி அடியில் அப்படியே இருந்து போவோம். நம்ம தீயை மாற்றிட்டு சோத்தை கீழே இறக்கி வச்சுட்டு போவோம். வேவலைன்னா வந்து கூட வச்சுக்கலாம்ல. ஆ சரிக்கா, துணி இங்கே தான் போட்டு வச்சிருந்தேன் காணோம், இருங்கக்கா எடுத்துட்டு வரேன். ஆ சீக்கிரம் எடுத்துட்டு வாட்டி வச்சுட்டு போவோம். ஆ என்ன வாரேங்கா.
எட்டி எல்லாரும் தொட்டு கும்பிட்டீங்களா டி?
ஆ அத்தை எல்லாரும் தொட்டு கும்பிட்டோம் தே.
அம்மா கும்பிடாதவே வரிசையாக கும்பிடுங்கம்மா.
அத்தை பாட்டி எல்லாரும் கும்பிட்டாச்சு. ஆமா நாங்களும் கும்பிட்டோம்.
எட்டி பந்தக்கால் உண்டியாச்சு. ராணிக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு நினச்சி எல்லாரும் ஒரு குழவை போடுங்க டி.
குழவையா? அத்தை இப்ப எங்கத்தே குழவையெல்லாம் வருது, வர மாட்டேங்கிட்டே.
எட்டி போடுங்க டி.
ஏம்மா அம்புட்டும் குழவை போட சொன்னா காலையில பல்லு விளக்கி கொப்பிக்க மாதிரிலாம் கொப்பளிச்சு கிடக்கு.
ஏன்டி நெட்டவள்ளி, நீ வேணா குழவைய போடு.
எனக்கு தெரிஞ்ச யாம்டி நான் குழவை போடாமல் நிற்க போறேன். நான் நல்லா அழகா பாட்டு பாடுவேன், பாடட்டுமா?
ஆ நல்ல விஷயம் நடக்கல, ஒரு நல்ல பாட்டு பாடு.
चोली के पीछे कारे चोली के पीछे, ஏ चोली के पीछे காரே चोली के पीछे.
என்னது சுவாத்தி கோழி இல்லாத பிச்சைக்காரியா? இது என்னம்டி பாட்டி?
ஏட்டி ஹிந்தி கரவி மாதிரி அழகா சேலை போட்டிருக்க முடியாட்டி அதான் ஒரு ஹிந்தி பாட்டு பாடினேன். அது உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்கி. இதான் தெரியாத வீட்டை பேசக்கூடாதுன்னு சொல்லுவாவ. ஹிந்தி பாட்டை போய் பிச்சைக்காரி பிச்சைக்காரிங்க.
எம்மா அந்த பாட்டுக்கும் சேலைக்கும் நல்ல பொருத்தமா இருக்கு.
யாம்டி முக்காட்டுக்காரி அப்படி சொல்லு, என்ன பார்த்து பிச்சைக்காரி மாதிரியா இருக்கு. காலையில தான் நெட்டமாமா சொன்னாவ இந்த சேலையில என்ன பார்க்க நயன்தாரா மாதிரியே இருக்குன்னு.
என் மையனுக்கு என்ன கண்ணா கெட்டுருச்சு?
எம்மா இந்த விஷயம் நயன்தாராக்கு தெரியாம நாசுக்கா இருக்கட்டும், இல்லைன்னா நாண்டுட்டு நின்றுவாவே.
அடி போங்கட்டி பொறாமையில பொங்கு வாழுவ. இன்னைக்கு ராணிக்கு மாப்பிள்ள வராம விட்டுட்டாவ. இன்னைக்கு வந்திருந்தாவ என் கண்ணெல்லாம் என் மேலதான் இருந்திருக்கும். ஏன் ராணி?
ஏக்கா ஆமாம்.
எட்டிக்க பாட்டு பாட சொன்னா நல்ல ஒரு கல்யாண பாட்டை அம்சமா அழகா பாடணும். இப்படியா பிச்சைக்காரி பைத்தியக்காரின்னு பாட்டு பாடுவாவே? குவாட்டிக்காரி.
இம்மா எனக்கு பாடத்தில்லைன்னா நீங்க பாடுங்க.
இல்ல நீயே பாடு.
நம்ம குரலை கேட்க ஆசைதான் படுதாளுவ. இருந்தாலும் இவளுக்கு ஒரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்னைய. கும்மியடி ஏ கும்மியடி, கொடி குலவையும் போட்டு கும்மியடி, ஏ கும்மியடி ஏன் கும்மியடி, கொடி குலவையும் போட்டு கும்மியடி, ஏ வயசு பொண்ணுக்கு மாலை வந்தது குமிஞ்சு குமிஞ்சு கும்மியடி, எங்க வீட்டு தங்க விளக்கு ஏங்கி நிக்குது கும்மியடி.
ஆமா கும்மியடி. ஆமா கும்மியடி.
எட்டி கிறுக்கா பிடிச்சிருக்கு, என்ன ஆட்டம் போட்டு கிடக்களவு பாரு.
இத்த இருக்கட்டும் தே, கல்யாண வீடுனா அப்படி கலகலன்னு தானே இருக்கட்டும். அவ்வளோ பாட்டு பேசி சிரிச்சுட்டு போற அளவத்தை காலையிலேருந்து ஒரு ஒரு வேலையா பார்த்து இருக்காளுவ. என்ன அது பேசி சிரிச்சுட்டு போட்டும்.
சரி எட்டி சோத்த வாங்கிட்டியா? எல்லாருக்கும் போடு சாப்பிடட்டும்.
ஏக்கண்ணா சோத்தை போட்டுறாதீங்கக்கா, முதல்ல போய் சேலை மாத்திட்டு வரேன்.
ஏன் சேலையில உட்கார மாட்டியோ?
இட்டி பாவாடை கட்டியிருக்க முட்டி டைட்டா இருக்கு. அதோட சாப்பிட்டோம்னா வயிற்றை இறுக்கிக்கிட்டு நிறைய சாப்பிட முடியாது. போய் கழட்டி போட்டு என்னோட பேண்டை போட்டு வர முடியும், அதில் தான் நல்லா சாப்பிட முடியும்.
இம்மா சுவாத்து பானைக்கு பிறந்தது.
அவிய என்ன செய்தான்னு தெரியலையே. போன வேற உள்ளே போட்டு வந்துட்டோம். அவிய வீட்டில் உண்ணாவலா என்னன்னு தெரியல. போய் போன் போட்டு கேட்கணும். ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிவிடணும். யார்கிட்ட எடுக்க சொல்லுது அது? சரி செல்ஃபி கேமரா இருக்குல்ல, அதில் எடுப்போம். எட்டி இனி யாரும் நம்ம வீட்டில் யாரும் வெளியில் போகக்கூடாது டி. வெளியூருக்கு எதுவும் போகாமல் இருந்துக்கிடுங்க. இனி கறி புளி எதுவும் புழங்காம இருட்டி. புஷ்பா இனி கறி எதுவும் வீட்டில் செய்யாத.
அட பாவிகளா, கல்யாணம் வைக்காவ விகவையா சாப்பிடலான்னு பார்த்தா இவ கறியே சமைக்க கூடாதுன்னு சொல்லுது கேளட்டு சிரிக்கி. அப்போ இங்கேயும் சாம்பார் சோறு தானா? சரி வேலை பார்க்காம வாசியில சாப்பிடலாம்ல, கல்யாண சாப்பாடு அது ஒரு டேஸ்டாக இருக்கும்.
எப்படியும் சாப்பிட்டு இந்த ஒரு மாசத்துக்கு கவலை இல்லாமல் வயிற்று வளர்த்து விடுதோம்.
ஏட்டி அவ்வளோ பூ கட்டி என்ன கேட்டி ஒருத்தி கூட தலையில பூவா காணோம். ஐயம்மா எக்க மறந்தே போனாங்க. நீங்க அவசரமா வாங்க வாங்க மூத்த நேரம் முடிய போதுன்னு கூப்பிட்ட உடனே அந்த ஆளு ஓடி வந்துட்டோங்க. அவ்வளோ பூ அங்கே கிடக்குக்கா. ஏட்டி தலைக்கு வைக்க தானே அவ்வளோ அவசரமா கட்ட சொன்னேன். பாத்தீங்களாக்கா அவசரத்துல மறந்துட்டோங்க்கா. சரிட்டி வீட்டுக்கு போகும்போது ஆளு கொஞ்சம் கொண்டு வைங்க டி, வீட்டில் கொண்டு வைங்க. ஆ சரிக்கா. முக்காட்டுக்காரி நீ எடுத்துட்டு போட்டி. ஆ போகும்போது எடுத்துக்கிட்டேங்க்கா. சரி அப்போ போய் சாப்பாடு விளம்புவோமா? எத்தி வேற எதுவும் செய்ய வேண்டியது இருக்கா?
இனி எல்லாருக்கும் சோறு போடு புஷ்பா. பிள்ளைல சின்ன பிள்ளைல ஊருக்குள்ள தெரியுமில, கூப்பிட்டு நாலஞ்சு பிள்ளைல கூப்பிட்டு சோறு போடு டீ முதல்ல.
சரி நடக்கட்டும், சோறு பட போகிற அளவு படபடன்னு போய் சேலையை மாற்றிட்டு பேண்ட் சட்டையை மட்டும் வருவோம். நீ நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
இம்மா ராணி முகமே நல்ல பளபளன்னு மாறிட்டே. கல்யாணம்னு வந்தாலே பிள்ளைகள் பளபளன்னு ஆயிருதுக்கு அது எப்படிதான் தெரிய மாட்டேங்கி.
அது ஒன்றும் இல்லை, நேத்தான் கொண்டு கிரீமு அதை இதையும் பூசிட்டு வந்தாவ. அது பேர் என்ன, பேசியலாம். அதான் அப்படி பளபளன்னு இருக்கு.
அடி போட்டி கோட்டிகரி கல்யாணக்கெல்லாம் வந்துட்டுன்னு சொன்னா இவ பேசியல் போட்டோம் கூசியல் போட்டோங்க.
உண்மையை தானமா சொன்னேன், நேற்று தான் போயிட்டு வந்தேன். அவள்கிட்ட வேணா கேட்டு பாரு.
ஏக்கா ஆமா.
இவ கிடக்கா லூசி. சரி எல்லாரும் வாங்க போய் சாப்பிடுவோம்.
சொல்லுது அளவுலே தவிர இடத்த விட்டு நவுற மாட்டேங்க அளவு.
எட்டி பூவை கட்ட கட்ட இந்த பாயசம்னா வேற மூக்கோடி வந்துச்சு. வா போய் கொஞ்சம் எடுத்து குடிச்சு பார்ப்போம்.